தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. இரக்கத்தினால், அன்பினால், வல்லமையினால், கிருபையினால் எங்கள் வாழ்வை அணி செய்கிறீரே, நன்றி. உற்சாகமும் ஊக்கமும் வல்லமையும் எங்களை எங்கள் வாழ்வை தொடர எங்களை நீர் கட்டி எழுப்புவதற்காய் நன்றி, பாதுகாப்பதற்காய் நன்றி, பராமரிப்பதற்காய் நன்றி. ஆசீர்வாதத்தின் அன்பு, இரக்கத்தின் கிருபை எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் தொடருவதற்காய் நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே, பராமரித்தீரே, நன்றியப்பா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம், குடும்பத்தை கொடுக்கிறோம், குடும்ப சூழ்நிலைகளை கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. பாதுகாப்பின் வல்லமையில் நிலைத்திருக்க செய்வீராக. அன்பினால், ஆற்றலினால் எங்களை உருவாக்குவீராக, உருமாற்றுவீராக. உம்முடைய அன்பின் இரக்கம், ஆளுகையின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் வாழ்வோடும் வெளிப்படுவதாக. பகல் முழுவதும் வழி நடத்தினீரே, இரவிலே பாதுகாருங்க. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்ளுங்க அப்பா. உம்முடைய அரவணைப்போடு, உம்முடைய ஆசீர்வாதத்தோடு, உம்முடைய வல்லமையோடு இரவை நாங்கள் கழிக்க பரிசுத்த தூதர்கள் எங்களை சூழ்ந்திருப்பார்களாக. பகலிலே நாங்கள் சந்தித்த கவலையான நிலைமைகள், கஷ்டமான சம்பவங்கள் இரவின் உறக்கத்தை தொந்தரவு செய்யாமல் பாதுகாப்பையும் பரிவன்பையும் காணச் செய்வதாக. மன நிறைவு இந்த இரவின் வழியாய் எங்களுக்கு கிடைப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.